கரெக்டாக இருக்கா? தமிழக மக்களுக்கு வணக்கம். பதினஞ்சு நாளைக்கு பிறகு நம்ம வீடியோ போடுறோம். இந்த பதினஞ்சு நாளுக்குள்ள இந்த கேடுகட்ட அரசியலில் ஏகப்பட்ட சம்பவங்கள் அப்படிங்கிறது நடந்து போச்சு. நம்மளும் கொஞ்சம் பர்சனல் வேலையாக இருந்ததால், வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி, பத்திரிகை கித்திரிகை வச்சு அலைஞ்சிக்கிறதால பேச முடியல. சரி, இப்போ மொத்தமாக இன்றைக்கி பார்த்துடணும் அப்படிங்கிற முடிவோடு தான் வந்திருக்கேன். இன்னையிலேருந்து தேர்தல் முடிவுகள் வர்ற தினம் வரைக்கும் தினம்தோறும் வீடியோக்கள் வெளிவரும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற தொகுதிகளுக்கான தனித்தனியான கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் வெளியிடப்படும். இதில் கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னா, இந்த திமுக காரணங்களோட பித்தலாட்டம் இருக்க உலகத்தில் ஒன்னா நம்பர் அயோக்கிய பயலுக, திருட்டு பயலுக கூட இந்த வேலையை பார்க்க மாட்டானுங்க. திமுகவோட தேர்தல் வாக்குறுதிகள் இது அன்னைக்கு நான் கேள்விப்பட்ட அன்னைக்கே இவங்களை கிழிக்கணும்னு நினச்சேன், வேலை இருந்ததால முடியல. இந்த தேர்தல் வாக்குறுதிகளை பாருங்களேன். இவங்க ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வுலேருந்து விலக்களிக்கப்படுமா தமிழ்நாட்டுக்கு. அப்போ ஒரு கோடி கையெழுத்து என்ன மானாவுக்கு வாங்குனீங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? நீங்கள் ஆட்சிக்கு, அதாவது மத்தியில் வந்து காங்கிரஸ் வந்தால் நீட் தேர்வுலேருந்து விலக்கு வாங்கி கொடுத்துருவாங்களாம் தமிழ்நாட்டுக்கு. ஏ, நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான்யா. ஆமாஞ்சாமி போட்டு கையெழுத்து போட்டதே நீங்கள் தாயா. எங்க ஏதாவது ஒரு காங்கிரஸ்காரனை சொல்ல சொல்லு பார்ப்போம், நீட் தேர்வு வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு விலக்கு தரோன்னு. நீட் தேர்வு வேணும்னு வாதாடினதே சிதம்பரத்தோட பொண்டாட்டி நளினி சிதம்பரம் தானே. வெக்கமே இல்லாமல் வாய்க்கு வந்து வளர்றீங்க. காங்கிரஸ்காரன் ஆட்சிக்கு வரமாட்டான் அப்படிங்கிறது தெரியும், எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிச்சு விட்டாங்க. அதுக்காக bjp யோக்கியனுங்கன்னு நான் சொல்ல வரல, அவனுங்க ரெண்டும் ரெண்டாப்ப ரெண்டும் கிளண்டாப்ப அப்படிங்கிற மாதிரி தான். காங்கிரஸ்காரன் ஆட்சிக்கு வர மாட்டான். சரி, இப்போ என்ன திமிரில் இவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க? ஒரே போடா போட்டுருவாங்க, ஒன்றிய அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, இல்லாட்டி நாங்கள் அறுத்து தள்ளியிருப்போம் அப்படின்றாங்க. எப்பேற்பட்ட கேவலமான வாக்குறுதி பாருங்க. நீட் தேர்வு ரத்து செய்றீங்க, சரிப்பா, காங்கிரஸ் வந்தாதான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும். அப்போ எதுக்குப்பா ஒரு கோடி கையெழுத்து வாங்குனீங்க? பேப்பர், பழைய பேப்பர் எடைக்கு போட்டு காசு வாங்கி திங்கிறதுக்கா? நாங்கள் அப்படியே கொண்டு போய் ஜனாதிபதிகிட்ட கிழிச்சு நீட் தேர்வு அறுத்து தள்ளி விடுவோம்னார்ல சின்னவர். ஏன் இப்போ அந்த கையெழுத்து ஏன் அறுத்து தள்ளல? மறுபடியும் எதுக்கு ஓட்டு கேட்குறீங்க? வெக்கமாவே இல்லையா உங்களுக்கு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே மொதல் கையெழுத்தே நீட் ரத்துன்னு தான் உருட்டுனீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். உங்களை நம்பி பல பய பல மாணவர்கள் ரத்தாயிடும் போல இருக்குன்னு தயாராகல. edappadi palanisamy அவர்களாவது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு. உனக்கு வெக்கமான ரோசம் சூடு சொரணை ஏதாவது இருந்தால் நீட் தேர்வை ரத்து பண்ணலான்னு கேட்ட உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லைன்னு இப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அட்லீஸ்ட் ஏழரை சதவீதத்தை ஒரு பத்து சதவீதமாக உயர்த்தி கொடுத்துருக்கலாமே, அது கூட உங்களுக்கு மனசு இல்லையே.
ஏன் மனசு வராதுன்னா, ஊரில் உள்ள தனியார் பள்ளிக்கூடத்தை நடத்துறது பூரா உங்கள் ஆளுங்க தான், திமுக காரனுங்க தான். அப்புறம் அவனுங்க எங்கேருந்து வாக்கரிசி கொட்டிக்கிறது? அதனால அரசு பள்ளி மாணவர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறத நீங்கள் அதிகரித்து கொடுக்க மாட்டீங்க. இது ஒரு வாக்குறுதின்னு வெக்கமே இல்லாமல் தூக்கிட்டு பொது வெளிக்கு வரீங்களே, மக்கள் காரி துப்புவாங்கன்னு உங்களுக்கு தெரியல. அடுத்த வாக்குறுதியை பாருங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தா சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களாம், டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களாம், பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களாம். இப்போ முப்பத்தெட்டு எம்பி உங்கள் எம்பி தானே இருக்கீங்க, பார்லிமெண்ட்ல போய் மணி ஆட்டிட்டு இருக்கீங்களா இல்லை மாடு மேய்ச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் இப்போ போய் வற்புறுத்துறது? செங்கல்ல தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறீங்களே. edappadi சும்மா தரமாக கேட்டார், எடப் செங்கல்ல வந்து பொதுவெளியில் தூக்கி காட்டணும்னு அவசியம் கிடையாது, முடிஞ்சால் முப்பத்தெட்டு எம்பி டேஸுக்கு அனுப்பணும், உங்களை நம்பி போய் பார்லிமெண்ட்ல தூக்கி காட்டுங்கன்னு. உடனே நம்ம சின்னவர், நானாவது கல்லை தான் காட்டுறேன், இவர் பார் ஒருத்தர் பல்ல காட்டியிருக்காரு. இவங்க அப்பனும் மோனும் எப்படி பல்ல காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அவராவது முதல்வராக இருந்தப்ப கூட்டணி கட்சி தலைவராக பிரதமர் வந்தார், பல்ல காமிச்சாரு. உனக்கு தான் அவன் எதிராளியாச்சேப்பா, நீங்க தான் பாசிச பாஜக அறுத்து தள்ளுறவங்களாச்சு, நீங்க ஏன் போய் பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க? அவராவது கூட்டணியில் இருந்தப்ப காட்டினாரு, இப்போ வெளியில வந்தோடனே பகிரங்கமாக எதுக்குறாரு, உங்களாட்ட கள்ள கூட்டணியாக வச்சுக்கிட்டு திரியிறாரு. போய் பல்ல காட்டிக்கிட்டு நிற்கிறீங்களே, வெக்கமா இல்லை? சும்மா அந்த நாலு உடன்பிறப்புகள் எதையாவது கிறுக்கி கொடுத்தாங்கன்னா அதை தூக்கிட்டு சின்னவர் வந்து அப்படியே போயிடுவார் பிரச்சாரத்துக்கு. இங்கே பாருங்க பல்ல காட்டுறாரு. ஏன் நீ பல்ல காட்டின போட்டா இருக்குங்கிறது உனக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு அறிவு கூட கிடையாதா? என்ன பேச்சு இது? ஆட அது கூட பரவாயில்ல, அவராவது பிரதமர்கிட்ட பல்ல காமிச்சாரு, நீங்களும் அதுக்கு ஈக்குவலாக பல்ல காமிச்சிங்க. சரி, அப்போ அவர் மாநில முதல்வராக இருந்து மாநில நலனுக்காக போய் பிரதமர்கிட்ட பல்ல காமிச்சாருன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி நீங்கள் மாநில முதல்வராக இருந்து உங்கள் அப்பாரும் நீங்களும் போய் மாநில நலனுக்காக பல்ல காட்டணும்னு கூட வச்சுக்குவோம். போதை மருந்து விற்கிற நாய்கிட்ட பல்ல காட்டுறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? இந்த ஜாபர் சாதிக்குன்னு ஒரு போதை மருந்து விற்கிற நாய்க்கு மாவட்ட பொறுப்பு கொடுத்து அவங்ககிட்ட நிதியை வாங்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டு நின்னீங்களே, இப்போ மோரை எங்கே கொண்டு வச்சிருப்பீங்க? போகிற இடம்லாம் வெளுத்து விடுறாருல edappadi உங்களை. வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா? நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு கேட்டீங்கல்ல, இப்போ இந்த போதை மருந்து விற்கிற நாய் கூட நிற்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா? கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்படிதான் ஒரு உருட்டு உருட்டுறதுன்னு விவஸ்தையே இல்லாமல் உருட்டுறது. இதில் தினகரன் கூட கள்ள கூட்டணி, bjp யோட கள்ள கூட்டணி, நம்ம பத்து பர்சன்டேஜ் பன்னீரோட இப்போ கள்ள கூட்டணி. பத்து பர்சன்டேஜ் பன்னீர்னா பன்னீர் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்குவார்னு அர்த்தம் கிடையாது. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட மரணத்தில் பத்து சதவீதம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் தொண்ணூறு சதவீதத்தை பொட்டியில் பூட்டி வச்சிருக்கேன்னு சொன்னார்ல, அந்த பத்து பர்சன்டேஜ் இன்னைக்கு ராமநாதபுரத்தில் பன்னீரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு திமுக வேலை பார்க்குது. மறுபக்கம் தினகரனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு திமுக வேலை பார்க்குது. அதில் இன்னொரு கொடுமையோட உச்சம் என்னன்னா, இவங்க எல்லாருமே bjp யோட கொத்தடிமைகள். அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக அங்கே ஒரு டம்மி வேட்பாளர். யாருக்கிட்டங்க உருட்டுறீங்க? தாண்டா போய் நாங்கள் அப்படியே பாஜகவை அறுத்து தள்ளிடுவோம்னு சொல்லிட்டு இங்கிட்ட வந்து கை கட்டிக்கிட்டு கூல கும்பிடு போடுற பொழப்பெல்லாம் ஒரு பொழப்பா. எதுக்கணும்னு முடிவு பண்ணால் ரொம்ப தைரியமாக எதுக்கணும். இவங்க பொழப்பாது பரவாயில்ல. இதில் தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பன்னீர்செல்வம் இருக்கே, பன்னீர்செல்வம் மாதிரி ஒரு தற்கூரியை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
edappadi palanisamy அவர்கள் கூட இருந்தப்ப ரெண்டாயிரம் இடத்துல இருந்தார். இப்போ கேவலம் அண்ணாமலைக்கு கீழெல்லாம் போக வேண்டியதாக இருக்குது, தினகரனுக்கு கீழெல்லாம் போக வேண்டியது. ஒரே ஒரு தொகுதி கேட்டு வாங்குற, அது கூட சொந்த தொகுதி கேட்டு வாங்குறதுக்கு வக்கு இல்லாமல் தினகரன் விட்டுட்டு நிற்கிறாரு. இப்போ தினகரன் ஜெயிச்சா மோடி கிட்ட தினகரன் வந்து போய் க்ளோஸ் ஆயிடுவாரு, அதனால எப்படியாவது தேனியில தினகரனை வீழ்த்தணும் அப்படின்னு பன்னீர்செல்வம் ஆட்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் எல்லாம் விடக்கூடாது, நம்ம தோத்து அவன் ஜெயிச்சிட்டானா அவன் போய் மோடி கிட்ட இன்ட்ரோ ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் எப்படியாவது ராமநாதபுரத்தில் தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினகரன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு திமுக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் அரசியல் அப்படின்னு சொல்றதை விட இதை வேற ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம், அது கொச்சையா இருக்குங்கிறதால அதை சொல்லாம நம்ம கடந்து போயிடுறோம். எப்பேற்பட்ட உருட்டு பார்த்துங்க, ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் அறுத்து தள்ளிடுவாங்களா இவங்க வந்தா. இந்த நூறுரூவா சிலிண்டருக்கு மானியம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தா தருவேன்னு ஒரு யோக்கிய சிகாமணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்ல, நூறுரூவா கொடுக்கறதுக்கு நமக்கு துப்பு இல்லை, நமக்கு ஏன் இவ்வளோ வாய்? ஐநூறுரூவாய்க்கு சிலிண்டர் கொடுத்து நீங்கள் கிழிச்சிருவீங்களா? நூறுரூவா உங்களால் கொடுக்க முடிஞ்சுதா? சிலிண்டர் மானியம் நூறுரூவா தரேன்னு சொன்னீங்க, கொடுக்க முடிஞ்சுதா? இதில் உதயநிதி போய் உதவித்தொகை எல்லாருக்கும் வந்துருச்சா அப்படின்னா கூட்டில் கூட்டத்தில் பாதி பேர் வரலங்கிறாங்க. மோரே எங்கே வச்சுக்கிங்க? இப்போ போகிற இடத்துலலாம் எங்கேயாவது வாட்ஸ்அப்பில் படிக்கிற நாலு காமெடியை உருட்டிக்கிட்டு அலையிறது. ஆட்சியோட சாதனைன்னு சொல்கிறதுக்கு ஒன்று துப்பு கிடையாது. பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும். பாஜக உள்ள வந்ததே உங்களால தான். நீங்கள் தான் கள்ள கூட்டணி போட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இதில் இப்போ நம்ம கூட்டணி கட்சி லகட பாண்டிகள் காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செஞ்ச ஒருத்தன் கூட உருப்பட முடியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் ஈழத்தமிழர்களை அழிச்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த தேர்தலேருந்து இன்னே வரைக்கும் காங்கிரஸ்காரன் பூரா கூப்பில் உட்காந்துருக்கான். ஆயுசுக்கும் அவன் ஆட்சியை பிடிக்க முடியாது. காங்கிரஸ் அழிஞ்சு குட்டி சவராக போகணும், அதுதான் எனக்கெல்லாம் லட்சியம். இன்னொரு நாட்டு பிரச்சனையில் அவன் பாட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இங்கேருந்து நீங்கள் எல்லா உதவிகளையும் செஞ்சு அவனை அழிச்சிட்டு அவனுடைய தொப்புள் கொடி உறவுகள் வாழ்ந்துகிட்டு இருக்கிற தமிழ்நாட்டிலே வந்து ஓட்டு கேட்குறீங்கன்னா உங்களுக்குலாம் எவ்வளோ அதப்பு இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஏதோ இந்த தற்கூரிங்க போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. ஆனால் அந்த மிகப்பெரிய ஆளுமைகளோட ஆன்மாக்கள் உங்களை சும்மா விட்டுருமா என்ன? அதான் உங்களுக்கு கடைசி தேர்தல். அதுக்கப்புறம் நீ ஆட்சிக்கு வரவே இல்லை, வரவும் முடியாது. வைகோ மாதிரியான ஈழத்தமிழர்களுக்கு நன்மைகள் செய்து பின்னால் துரோகியா மாறினவங்களோட கதி இன்னைக்கு என்னாச்சு? நாசமா போச்சா இல்லையா? இப்படிதான் இன்னைக்கு தன்னோட மகன் திருச்சியில் நிப்பாட்டியிருக்காரு. அவர் நாங்கள் பம்பரம் இல்லைன்னா உயிரை விட்டுருவோம்டா, சின்னத்துக்காகலாமா ஏன் ஒருத்தன் உயிரை விடுவான்? அப்படிலாம் பார்த்தா அதிமுகங்கிற வரலாற்று வெற்றிகளை கொடுத்த இரட்டை இலை சின்னம் எத்தனையோ தடவை முடக்கப்பட்டு திரும்ப எடுத்துட்டு வந்திருக்கான். அவன் அரசியல் ஆம்பளையா, எனக்கு சின்ன வரலன்னா நான் செத்து போடுவேன்னு சொல்றேன், நீ ஆம்பளையா? பெரிய இவர் நாற்பது தொகுதியிலையும் அப்படியே தனித்து நிற்கிறாரு. இவங்களுக்கு ஒத்தையா சின்னத்தை கொடுத்து அறுத்து தள்ளிடுவாங்க. நிற்கிறது ஒரு தொகுதி, கொடுக்குற சின்னத்தில் மூடிட்டு நில்லுங்கயா, பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுறீங்க. இல்லை பாவம் வாரிசு அரசியலுக்காக எதிர்த்து கட்சி தொடங்கிட்டு என்னோட தன்னோட வாரிசுக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக கணேசமூர்த்தின்னு ஒரு மனுஷன் செத்தே போயிட்டார். இந்த பாவம்லாம் வைகோ சும்மா விடுமா விடாதா?
திருமாவளவன் இது தனி டாப்பிக்காக பேசுவோம், ஏன்னா என்னோட சொந்த தொகுதி அப்படிங்கிறதால திருமாவளவனை பற்றி தனி வீடியோ தான் போடுவேன், அது நாளைக்கு பார்க்கலாம். மொத்தத்தில் திமுக காரன் பேச்சை நம்பி எவனுமே உருப்பிட்டது கிடையாது. ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்துங்க, உன் வீட்டு நகையெல்லாம் கொண்டு அடவு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அப்படியே தூக்கி கொண்டாந்து உங்கள் வீட்டில் கொடுத்துருவோன்னு சொன்னாங்கல்ல, பல பேர் நகை ஏலம் போய் தெருவுக்கு வந்துட்டாங்க. உதயநிதி பேச்சை கேட்டவன், திமுக காரன் பேச்சை கேட்டவன் எல்லாமே நாசமாக போயிட்டான். தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு ஒரு பக்கம் நாசமாக போயிட்டு இருக்கு, போத மருந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, எந்த பணிகளுமே செய்யப்படல, ஊழல் கொடி கட்டி பறக்குது. திமுக காரன் பூரா கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான், கூட்டணி கட்சிக்காரன் பூரா மற்றவன் மேல பொய் கேஸ் கொடுத்து போலீஸை வச்சு காரியம் சாதிச்சுக்கிட்டு இருக்கான். இது ஒரு பொழப்பு, இது ஒரு ஆட்சின்னு சொல்லிட்டு சாதனைன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் மக்களுக்கு மத்தியில் பணத்தை தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்றீங்களே, அடிப்பாங்க பாரு ஆப்பு. மக்களே சுதாரிச்சிங்க சுதாரிச்சிங்க சுதாரிச்சிங்கன்னு கேட்டுக்கிட்டு நாளையிலிருந்து ஒவ்வொரு தொகுதியோட தனித்தனியான வீடியோக்களை பார்ப்போம்.